பெர்சத்து கட்சித் தலைவர் முஹிடின் யாசின் மீது வெளிப்படையாக தாக்குதல் தொடுத்திருக்கும் அக்கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் சைஃபுடின் அப்துல்லாவின் கட்சிக்கு சேதத்தை விளைவிக்கும் தீய நோக்கம் வெளிப்படையாக தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணத்தினால் சைஃபுடினுக்கு எதிராக உடனடியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அக்கட்சியின் இளைஞர் பிரிவு கேட்டுக்கொண்டுள்ளது. கட்சி தலைவர் மீதான நம்பிக்கையை சைஃபுடின் இழந்து விட்டிருப்பாரேயானால் அவர் கட்சியை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று அதன் தகவல் பிரிவு தலைவர் அரிஸ் இடாஹாம் ரஷீத் தெரிவித்தார். இதுபோன்ற ஒரு வெளிப்படையான தாக்குதல் அதன் பின்னணியின் நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. ஆதலால் புகார்கள், விசாரணைகள் மற்றும் நீண்ட விசாரணைக்காக காத்திருக்காமல் தனது ஒழுங்கு வாரியத்தின் மூலம் சைஃபுடினுக்கு எதிராக தீர்க்கமான மற்றும் உடனடியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பெர்சத்து இளைஞர் பிரிவு வலியுறுத்துகிறது என்று நேற்று வெளியிட்ட ஓர் அறிக்கையில் அரிஸ் தெரிவித்தார். முன்னாள் பிரதமரும் பெரிகாத்தான் நேஷனல் தலைவருமான முஹிடின் தமது தலைமைத்துவ தரத்தை இழந்து விட்டார் மற்றும் ஒரு காலத்தில் போற்றப்பட்ட அதே தலைவர் போல் இப்போது அவர் இல்லை என்று பெரித்தா ஹரியானிடம் முன்னதாக கூறிய சைஃபுடின், பெர்சத்து தலைவர் பதவியிலிருந்து முஹிடின் விலக வேண்டும் என்று கூறியிருந்தார். கட்சி கூட்டங்களை நடத்தவும் முஹிடின் தவறிவிட்டார் என்றும் குற்றஞ்சாட்டிய இன்ட்ரா மக்கோத்தா நாடாளுமன்ற உறுப்பினருமான சைஃபுடின் அக்கட்சியின் தலைமைச் செயலாளர் அஸ்மின் அலியும் தகவல் பிரிவு தலைவர் துன் சைஃபால் இஸ்மாயிலும் தங்களின் பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். சைஃபுடினின் கருத்துகள் தனது சொந்த நலனுக்காகவோ அல்லது சிலரின் நலனுக்காகவோ கட்சியை குறைத்து மதிப்பிடும் ஒரு திட்டமிட்ட முயற்சியாகும் என்று ஹரிஸ் கூறினார். கட்சியை காட்டிலும் எந்த ஒரு தனிநபரும் முக்கியமானவர் அல்ல என்பதை கட்சியின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பெர்சத்து இளைஞர் பிரிவு நினைவுறுத்த விரும்புவதாகவும் கட்சியின் கட்டொழுங்கை அனைவரும் நிலைநாட்ட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.